வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா பயங்கரமான சரிவில் காணப்படுது. இந்த சரிவு தொடர்ந்துகிட்டே இருக்கு. மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை எல்லாத்தையும் மேம்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தையோட ஏற்றம் குறிப்பாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 117 ரூபாய் 70 பைசாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,17,700 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 1,22,000க்கு மேலே காணப்பட்டது. இப்போ 1,17,700 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,17,000லேருந்து 1,12,000 13,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்க வேலையில் 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,726 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 77,808 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. 77,500லேருந்து குறைந்தபட்சமாக 74,000 75,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளையில் அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,915 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. எந்த நேரத்திலையும் 8,900 கீழே சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 71,320 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரிய வாய்ப்புகள் இருக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா 71,000லேருந்து குறைந்தபட்சமாக 67,600 700 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ப்ரெடிக்ஷன் ஏன் கொடுக்குறாங்க, அதே போல் தங்கத்தோட விலை ஏன் சரியுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். அதனால பார்த்தீங்கன்னா தான் இப்போ வந்து கடுமையான சரிவில் இருக்குது. அதே போல் இப்போவே 71,000க்கு மேலே தான் நீடிக்கிற காரணத்தால தங்கம் விலை சரியறதுக்கான வாய்ப்புகள்ல இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படவில்லை. அமெரிக்க பங்குச்சந்தையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் 44,000 புள்ளிகளை கடந்து வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த வரலாற்று உச்சத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதேபோல் குறிப்பாக நிக்கி, போயிங், அமேசான் போன்றவற்றின் பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டு வருகிறது. இவற்றின் சிறப்பான ஏற்றங்களின் காரணமாகவே அமெரிக்க பங்குச்சந்தையானது இப்படி வரலாற்று உச்சத்தில் உயர்ந்து காணப்படுகிறது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தை உயர்வின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிகச் சிறப்பாகவும் தொடர்ச்சியாகவும் இந்த வாரத்தில் அமைந்து காணப்படுகிறது.